டிவிகேல விஜய் ரசிகராலும் சாரி தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளுங்க. உங்க கட்சியில் அந்த ஆதவ அர்ஜுன்ற பேர்ல தயவு செய்து விரட்டிவிட்டுங்க. பொய்யா பேசிட்டு இருக்கா அப்படிங்க. நேற்று ஸ்டேஜில் என்ன சொல்றாப்புல, போன எலெக்ஷன்ல வந்து விஜய் அவர்கள் வந்து கருப்பு சிவப்பு சைக்கிள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போட்டாரு, அதனாலதான் எந்த இடத்துல ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, அது ஒரு பொய். அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் அவர்கள் அரெஸ்ட் பண்ணும்போது ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியில ஓடி போயிட்டாரு அப்படின்னாரு, அதுவும் பொய். திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களுக்கு நல்லா தெரியும். 10 வருஷமா உள்ள இருந்தே நீங்க எதிர்த்து நிப்போமே தவிர எங்கேயுமே தலை குனிய மாட்டோம், நல்லா உங்களுக்கு தெரியும், அதுவும் பொய். அடுத்து என்ன சொல்றது, யாரு ரவுடின்னு தெரியுமா, இப்ப என்ன இருக்கிறவங்களெல்லாம் ரவுடியாக்க போறீங்களா எல்லாத்தையும்? என்னங்க பேசுறீங்க? யாரா தப்பு செஞ்சா அப்படி செய்யாதீங்க, இப்படி பண்ணுங்க, இளைஞர்கள் எல்லாம் நல்லபடியா வாங்கன்னு சொல்லணும். இது என்னன்னா ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு ஆய் ஊயின்னு கத்திக்கிட்டு, எனக்கு ஒன்னே ஒண்ணுதாங்க, என்னன்னா விஜய் ரசிகர்கள் எல்லாம் கண்ணை மூடிட்டு விஜய்க்காக நிக்கிறாங்க. அவங்க எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியா பயன்படுத்திக்கிறாரு. இன்னொன்னு, விஜய் அவர்களை வந்து பூஸ்ட் பண்ணி விடுறாரு, எங்க தலைவர் இப்படி, எங்க தலைவர் அப்படின்னு. நான் இப்பயும் சொல்றேங்க, நான் உங்களை வந்து தற்குறின்னு சொல்ல நான் விரும்பல. ஏன்னா நீங்க எல்லாருமே ஓட்டர்ஸ், உங்களுக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு களத்துல யார் நின்னது, ஏதோ சம்பவம் நடந்துருச்சு. ஆனா அந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம் நின்று எல்லா வேலையும் பார்த்துச்சு. அது அரசியலா இருக்கட்டும், அரசியலை தாண்டி இருக்கட்டும், எதா இருந்தாலும் அன்னைக்கு களத்துல நின்று வேலை பார்த்தோம். நாங்க ஓடலை, யார் ஓடுனதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். களத்துல வாங்க, சண்டை போடுவோம், ஃபைட் பண்ணுவோம், ஆரோக்கியமா பண்ணுவோம், மக்களுக்கு செய்வோம். எது வந்தாலும் களத்துல பார்ப்போம். 2026 நம்ம எல்லாம் நின்று தைரியமா வேலை பார்ப்போம். வெற்றி திமுகவுக்கு தான்.